நம்மளை சுத்தி இருக்கிற மிருகங்கள், பறவைகள் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய நல்ல குணங்கள் எவ்வளவு இருக்கு தெரியுமா? வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
என்னப்பா, ரெடியா?
சிங்கம். ஒரு வேலை சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் அதை முடிக்க உங்க முழு பலத்தையும் நீங்க உபயோகப்படுத்தணும். இதுதான் சிங்கம் கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய நல்ல குணம். கொக்கு. கொக்கு ரொம்ப புத்திசாலி தெரியுமா? அது தனக்கு பெரிய மீன் கிடைக்கிற வரைக்கும் சரியான நேரத்துக்காக காத்திருக்கும். நமக்கும் அப்படிதான், அவசரப்படாம வெற்றி தரக்கூடிய சரியான தருணத்துக்காக காத்திருந்து செயல்படணும். நாய். நல்லா சாப்பிடணும், கம்மியா கிடைச்சாலும் திருப்தியா இருக்கணும். நம்பிக்கையான ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் எப்பவும் பயம் இல்லாம தைரியமாவும் இருக்கணும். இதெல்லாம் நாம நாய்கள் கிட்ட இருந்து கத்துக்கணும். தொடர்ந்து கேட்கலாம். உங்களுக்கு குட்டி குட்டி பப்பீஸ் ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேவல். காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறதையும் எதிரியோட சண்டை போட தயாராக இருக்கிறதையும் தனக்கு கிடைத்த லாபத்தை மத்தவங்க கூட பகிர்ந்துக்கிறதுன்னு பல விஷயங்களை நம்ம சேவல் கிட்ட இருந்து கத்துக்கணும். காக்கை. பரபரப்பு இல்லாம தைரியமா இருக்கிறது, எதிர்காலத்துக்காக சேமிச்சு வைக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் உடனே நம்பாம இருக்கிறதையும் நம்ம காக்கைகள் கிட்ட இருந்து கத்துக்கணும். கழுதை. மழையோ வெயிலோ அதை பொருட்படுத்தாம நம்ம வேலைகளை செய்து முடிக்கணும். எவ்வளவு டயர்டா இருந்தாலும் உங்களுக்கு அலாட் பண்ண ஒர்க்கை எந்த ஒரு சலிப்பும் இல்லாம திருப்தியா செஞ்சு முடிங்க. டாடா.